சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
உலகத்திலேயே எந்த கட்சியில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னா நாம் தமிழரில் இருக்கிறதா ரொம்ப கஷ்டம். இந்த கட்சியில் இருக்கோன்னா கொஞ்சம் கூட மூளையே இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட சிந்தனையே இருக்கக்கூடாது, அடி முட்டாளாக இருக்கணும். அப்போ தான் நாம் தமிழரில் இருக்க முடியும்.
ஏய் சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேட்கிற? ஏடா கொடுமையா இருக்கு. ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால், கிராமத்தான் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். இது மூணு என்ன அடிப்படை தகுதி, பேசிக் குவாலிஃபிகேஷன். எப்படி அடிப்படை தகுதி? இது மூணும் தெரியாம ஏடா சிவகங்கையில இருந்து வண்டி ஏறி வந்திருப்பேன். வா வா, நாளைக்கு எப்படி ஏறேன்னு பாரு.
அண்ணன் வந்துட்டு எனக்கு பனைமரம் ஏற தெரியும், கிராமத்திலேருந்து பனைமரம் கூட ஏற தெரியாமையா நான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் கை தட்டணும். அப்புறம் பனைமரம் ஏறேன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்துட்டு குழந்தைய ஏறுற அளவுக்கு பாதுகாப்பாக பனைமரத்தில் படிக்கட்டு படிக்கட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. அதில் வந்துட்டு அண்ணன் பாதுகாப்பாக மரம் ஏறுவார். அப்பவும் வந்து அதையும் பார்த்துட்டு கை தட்டிட்டு கத்தணும். இந்த அளவுக்கு அடி முட்டாளாக இருந்தால் தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்க முடியும். அண்ணன் பனைமரம் ஏற தெரியும்னு சொன்னாலும் கை தட்டுறீங்க. பனைமரத்தில் படிக்கட்டை கட்டி குழந்தைய ஏறுற மாதிரி ரெடி பண்ணி அண்ணன் பாதுகாப்பாக ஏறுறாரு, அதுக்கும் கை தட்டுறீங்க. பனைமரம் ஏற தெரிஞ்சவங்க, ஏறி பழக்கம் இருக்கிறவங்க இப்படியா ஏறுவாங்க? இதுலேருந்தே தெரிய வேண்டாம் அண்ணன் சொல்கிறது எல்லாமே பொய்யுன்னு. அண்ணன் துப்பாக்கி சுடுறேன்னு சொல்கிறது, சிலம்பு சுத்துறேன்னு சொல்கிறது எல்லாம் இப்படி தான் இருக்குது. அண்ணன் படிக்கட்டு வச்சு மரம் ஏறிட்டு இருக்கிற இந்த வீடியோவுக்கு பக்கத்துலேயே நல்லா மரமேறுற ஒரு தம்பியோட வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த தம்பியும் கூட தலைவராக வச்சுக்கலாம். அண்ணனில் விட நல்லா மரமேறுறா, அப்படி மரமேற தெரிஞ்சவராக இருக்கிற அப்படி. நாம் தமிழரில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இந்த பையன் மரமேறுறத வாயை திறந்துட்டு பார்த்துட்டு கை தட்டினாலும் கூட சரின்னு ஏற்றுக்கலாம். வழக்கமாக நான் போடுற வீடியோவில் வடிவேலோட சின்ன சின்ன காமெடி கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுவேன். இந்த வீடியோலையும் வடிவேல் காமெடி ஆட் பண்ணுறதுக்கு நிறையா தேடி பார்த்தேன். இவங்க பண்ணுறதில் விட பெரிய காமெடி எதுவும் கிடைக்கல. 1ஆம் வகுப்பு குழந்தைக்கு இல்லை, அறிவொளி இயக்கத்தில் படித்தவங்களுக்கு கூட கொஞ்சமாவது அறிவு இருக்கும்.